ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தசகம் இருபத்தி மூணு. இந்த இருபத்தி மூணாம் தசகம் ரொம்ப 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 விரிவாக பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே பட்டதிரிகள் குருவாயூரப்பாவுக்கு பொருத்தமான சில கருத்துக்களை மட்டும் எடுத்து ஸ்லோகங்களை அமைச்சிருக்காரு. ஆனால் பக்தர்களோட பெருமையை சொல்ல மறக்காம பட்டதிரிகள் இதை ஸ்லோகங்களாக வடிச்சிருக்காரு. அப்படி எந்த பக்தர்களோட பெருமையை சொல்லியிருக்காரு இந்த தசகத்தில் அப்படின்னா, தக்ஷ சித்திரகேது உபாக்கியானம் அப்படிங்கிறதான் இந்த தசகத்தோட பேரு. குருவாயூரப்பா துருவ வம்சத்துல பிருத்துன்னு ஒரு மகாராஜா இருந்தாரு. அந்த பிருத்து பிராச்சீன பர்கீஸ்னு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாரு. அந்த பிராச்சீன பர்கீஸ்க்கு பத்து பிரச்சேதசர்கள் இருந்தாங்க. அந்த பிரச்சேதசர்கள் வார்ஷின்ற பெண்ணை மணந்து தக்ஷன்ற பிள்ளையை பெற்றெடுத்தாங்க. இந்த தக்ஷன் வேற, ஏற்கனவே பிரம்மாவோட பையனான தக்ஷ பிரஜாபதி அப்படிங்கிற பிள்ளை வேற. அந்த தக்ஷ பிரஜாபதின்றவர் தான் பரமசிவனுக்கு தன்னோட பெண்ணை கொடுத்து திருமணம் செஞ்சு வச்சவர். அந்த தக்ஷ பிரஜாபதி வேற. இப்ப நம்ம பார்க்குற இந்த தசகத்துல உள்ள தக்ஷன் அப்படிங்கிறவர் துருவ வம்சத்துல பிருது வம்சத்துல வந்தவர். இந்த தக்ஷன் தான் குருவாயூரப்பா உங்ககிட்ட பிள்ளை வரம் வேண்டி தவம் செஞ்சாரு, வழிபாடு செஞ்சாரு. அப்படி வழிபாடு செய்யும் போது நீங்க அவர் முன்னாடி தோன்றி நிறைய பிள்ளைகள் பிறக்கணும்னு வரம் கொடுத்தீங்க. அப்போ பஞ்சஜனன் அப்படின்ற ஒரு அரசர் தன்னோட மகளான அசிக்னிய தக்ஷனுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஹர்யாசுவர்கள்னு பதினாறாயிரம் பிள்ளைகளும் சபலாசுவர்னு ஆயிரம் பிள்ளைகளும் பிறந்தாங்க. அப்போ மொத்தம் பதினேழாயிரம் பிள்ளைகள். தக்ஷன் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஆனா நாரத முனிவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அவருக்கு நாராயணனோட மாயை எப்படியோ உள்ள வந்துடுச்சு. அதனால நாரதர் இந்த பதினேழாயிரம் பிள்ளைகளையும் உபதேசம் செய்து பக்தி யோகத்துக்கு அழைச்சிட்டு போய் மோட்சம் பெற வச்சிட்டாரு. இதனால தக்ஷனுக்கு ரொம்ப கோபம். ஏன்னா ஒரு அப்பா தன்னோட பிள்ளைகள் இன்னும் குலம் சிறக்க சிறக்க பாடுபடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இங்க பிள்ளைகளோ குலம் தழைக்காம நேரடியா மோட்சம் போயிட்டாங்க. அதனால கோபம் கொண்டு நாரதருக்கு நைக்கத்திர வாசம் அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு குருவாயூரப்பா. இதனாலதான் நாரதர் எங்கும் நிலையான வாசம் இல்லாமல் போனாரோ என்னமோ, அவரு திரிலோக சஞ்சாரி ஆயிட்டாரு. இப்படி இருக்க குருவாயூரப்பா மீண்டும் தக்ஷனுக்கும் அசிக்னிக்கும் அதித்தி திதி முதலிய அறுபது பெண்கள் பிறந்தாங்க. இந்த பெண்கள்ல முக்கியமான ஒரு பெண்ணுக்கு மகனோட மகனுக்கு விஸ்வரூபன் அப்படின்னு ஒரு மகன் பிறந்தான். இந்த விஸ்வரூபன் ரொம்ப முக்கியமானவன். ஏன்னா இவன் தான் பின்னால நாராயண கவசம் சொல்லி இந்திரனுக்கு குருவானான்.
அது எப்படி குருவாயூரப்பா நடந்தது அப்படின்னா, ஒரு முறை இந்திர சபையில பிரகஸ்பதிய இந்திரன் மதிக்காம இருந்ததுனால பிரகஸ்பதி தலைமறைவாயிட்டாரு. இதனால இந்திரனோட சுபிக்ஷம் போயிடுச்சு. இந்திரனும் அதுக்கடுத்து எந்த போர்லையுமே வெற்றி பெற முடியாம போயிடுச்சு. இதை போய் பிரம்மா கிட்ட கேட்க பிரம்மா பிரகஸ்பதி கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாரு. ஆனா பிரகஸ்பதியை கண்டுபிடிக்கவே முடியல. இதனால பிரம்மா இன்னொரு குருவை நீ தேர்ந்தெடுத்து நல்ல வழியில நட அப்படின்னு சொல்லி அவரு அவனுக்கு அறிவுரை செஞ்சாரு. அப்போ இந்திரன் தேர்ந்தெடுத்த அந்த குரு தான் இந்த விஸ்வரூபன். இந்த விஸ்வரூபன் நாராயண கவசம் சொன்னவரு இந்திரனுக்கு. இந்திரன் இந்த நாராயண கவசம் வச்சு அசுரர்களை போர்ல வெற்றி கொண்டார். அதுல முக்கியமான அசுரன் தான் விருத்தாசுரன். இந்த விருத்தாசுரன் யாரு தெரியுமா? குருவாயூரப்பா அவனும் உங்களோட பக்தன் தான். அந்த பக்தனோட சரித்திரத்தையும் நான் சொல்றேன் கேளுங்க. குருவாயூரப்பா, சூரசேன தேசம்னு அப்படின்னு ஒரு தேசம் இருந்துச்சு. அந்த தேசத்துல சித்திரகேது அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கும் குழந்தை இல்லை. அவனுக்கு அங்கீரச முனி வாழ்த்து சொல்லி மகனை ஒன்று கொடுத்தாரு. அந்த மகன் சித்திரகேதுவுக்கும் கிருதயுக்தின்ற பொண்ணுக்கும் பிறந்தவன். அந்த சித்திரகேதுக்கு கிருதயுக்தி மட்டும் மனைவி இல்லை, இன்னும் நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் இந்த மனைவிக்கு மட்டும் மகன் வந்ததை பொறுக்க முடியாம அந்த மகனுக்கு விஷம் கொடுத்து கொன்னுட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை இறந்ததை பார்த்து சித்திரகேது ரொம்பவும் வருத்தப்பட்டானாம். இது எல்லாம் மாயை தான் குருவாயூரப்பா, அதுவும் உன்னோட மாயை. அந்த குழந்தைய இறக்க வச்சு அந்த குழந்தையோட ஜீவாத்மாவை நாரதமுனி மூலமாகவும் அங்கீரசர் மூலமாகவும் அவங்களோட யோகத்திறனால காமிக்க வச்சிங்க சித்திரகேதுவுக்கு. இப்போ சித்திரகேது அந்த ஜீவாத்மாவை கண்ணுக்கு எதிராக பார்க்கறாரு. அப்போ அப்படியே மனம் கலங்கி துடிக்கிறாரு. ஐயோ, என் மகன் இப்படி அழுது இறந்துட்டானே, இந்த ஜீவாத்மா வெளியே போகுதே அப்படின்னு அழுகிறாரு. அப்போ கேட்குறாரு, என்னோட மகனே நீ இறந்துட்டியே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜீவாத்மா கேட்டுச்சான், நான் மகனா, யாருக்கு, உனக்கா அப்படின்னு கேட்டுச்சான். அப்படின்னா ஜீவாத்மான்றது எந்த வித தொடர்பும் இல்லாதது, அது பற்றற்று இருக்கக்கூடியது. அதுக்கு உடம்புன்றது ஒவ்வொரு பிறவிலையும் வேற வேற வரும். அந்த உலக தொடர்பு எதுவும் இல்லாம அந்த ஜீவாத்மா என்னைக்கும் இறைவனோட திருவடியில தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை சித்திரகேது புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த உண்மையை புரிய வைக்க தான் நாராயணன், குருவாயூரப்பா நீ மாயம் செஞ்சியோ, இப்போ தன்னோட மகன் இறந்திருந்தாலும் அந்த மகன் இறந்ததுக்கு அப்புறம் தனக்கு ஆத்ம ஞானம் கிடைச்சது பத்தி சித்திரகேது ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்போ நாரத மகரிஷி அந்த சித்திரகேதுவுக்கு ஆதிசேஷன மந்திரத்தையும் தோத்திரத்தையும் சொல்லி கொடுத்தாரு. இந்த மந்திரமும் தோத்திரமும் சொல்லி ஆதிசேஷனை வழிபட்டு வித்யாதரர்களுக்கு தலைமை பதவி எடுத்தாரு இந்த சித்திரகேது.
இப்போ இந்த சித்திரகேது ரொம்ப பெருமை வாய்ந்த பதவியில இருக்காரு. இப்படி இருக்கிற சித்திரகேது நிறைய நிறைய நல்லது செய்து ஒரு நாள் உலகத்தோட பற்றெல்லாம் விடணும்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு போறாரு. அங்க கைலாயத்துல எல்லா ரிஷிகள் முன்னிலையில சிவபெருமான் தன்னோட மனையால மடியில அமர்த்தி வச்சிருக்கதை பார்த்து இவர் கேலி செஞ்சாரு. என்னதான் நல்லது செஞ்சிருந்தாலும் அவருக்கு இந்த உலகத்தையே ஆட்சி செய்யற இந்த சிவபெருமான் பார்வதி இரண்டு பேரும் இந்த உலக தத்துவத்தை ஏதோ ஒன்ன உணர்த்துறதுக்காக தான் சிவபெருமான் தன்னோட மடியில உமாதேவியை வச்சிருக்காருன்னு புரியாம தவறுதலா அவங்கள கேலி செஞ்சிட்டாரு. இப்படி கேலி செஞ்சதை பார்த்த உமாதேவி நீ அசுரனாக கடவாய்ன்னு சொல்லி சித்திரகேதுவுக்கு சாபம் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சித்திரகேது தான் விருத்தாசுரனா பிறக்கிறான். இந்த விருத்தாசுரனை தான் இந்திரன் நாராயண கவசம் கொண்டு ஜெயிக்கிறான். குருவாயூரப்பா, அப்படி உன்னோட விரோதிகளை கூட நீ வந்து ஜெயிச்சு நீ உன் பக்கம் வச்சிருக்க. அந்த மாதிரி விரோதிகளையெல்லாம் நல்லவனாக்குற நீ என்னோட நோய்களை போக்கி எனக்கு அருள் புரியணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. இந்த தசகத்துல வெவ்வேறு பக்தர்களை சொல்லி அந்த பக்தர்கள்லாம் எப்படி தீய வழியில போனாலும் அந்த தீய வழியில இருக்க பக்தர்களை அழிச்சு தன்னோட திருவடிகளை சேர்த்துக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்றாரு பட்டதிரிகள். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.